Hi friends, உங்கள் Gs creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது soft silk சாரீஸில் பாடி ஃபுல்லுமே நல்ல டிசைன்ஸ் வந்து சில்வர் ஜரி வச்சு டிசைன் வச்சு ரொம்ப யூனிக் கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. உங்களுக்கு இது மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா thousand five hundred two thousand அந்த ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. பட் நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் உங்களுக்கு ஜஸ்ட் தௌசண்ட் ஹண்ட்ரடில் உங்களுக்கு கொடுக்குறோம். ரொம்ப ரொம்ப சூப்பர்பான கலெக்ஷன்ஸ். ஒவ்வொரு பீஸும் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். பல்லு, இது வந்து ப்ளவுஸு. பல்லு எப்படி இருக்கோ அதே கலரில் கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் வந்திருக்கும். பாடி ஃபுல்லும் இவ்வளோ சாஃப்டாக பாருங்கள், கிளாத் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லாமே இப்போ உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறது ஒரிஜினல் பிக் தான். ரொம்ப சாஃப்டாக இருக்கும் கிளாத்து, செம்மையாக இருக்கும் உங்களுக்கு யூனிக் கலெக்ஷன்ஸ். இந்த இந்த கலர்லாம் உங்களுக்கு ரேர் கலெக்ஷன்ஸ் கிடைக்கிறதுலாம். இது பாருங்கள், நல்லா க்ரீன் ஷேடில் பாட்டில் ஒரு க்ரீன் வந்து பியூர் டார்க் க்ரீன் கிடையாது. இந்த க்ரீனில் உங்களுக்கு வந்து பல்லு வந்திருக்கும். ப்ளவுஸும் அதுவே தான். ப்ளவுஸ் வந்து இந்த பாடி கலரில் வராது, முந்தியில் என்ன இருக்கோ அந்த டிசைன்ஸ் தான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ்க்கு வரும். ரொம்ப ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியல். அதே மாதிரி ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக ஒரு ஒன் பாயிண்ட் டூ ஜீரோ ஒன்னே கால் மீட்ரு வந்து உங்களுக்கு வரும். இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்கள், நல்லா பிங்க் ஷேடு, உங்களுக்கு சூப்பர்பான கலெக்ஷன். இது ரொம்ப அழகாக இருக்கும். பல்லு ப்ளவுஸும் பாருங்கள், எவ்வளோ ப்ளவுஸ் ஃபுல்லும் உங்களுக்கு டிசைன் வந்திருக்கும். பல்லு வந்து அதே மாதிரி கான்ட்ராஸ்டாக வந்திருக்கு. இது பாடி ஃபுல்லும் இந்த மாதிரி ஷேடில் நம்ம உள்ள சொருகிற இடம் மட்டும்தான் கொஞ்சம் ப்ளைனாக இருக்கும், மற்றபடி செம்மையாக இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ். கிளாத் நான் ஓப்பன் பண்ணும் பொழுதுமே எவ்வளோ அழகாக அந்த ஃபோல்ட் பண்ணுறதும் ஓப்பன் பண்ணும் பொழுதுமே அதோட சாஃப்ட் உங்களுக்கு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படிங்கிறது தெரியும். இதெல்லாம் நல்லா இந்த க்ரீன் வந்து பாசி பச்சையில் வந்து உங்களுக்கு வந்திருக்கு, சூப்பராக இருக்கும். அந்த பல்லுவும் ப்ளவுஸும் பாடி ஃபுல்லுமே இந்த ஷேட் நல்லா பிங்க் ஷேடில் செம கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு. இதெல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த ரேட்டில் வேறு எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுல எது வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். அந்த கலர் பாருங்கள், ப்ளூ கலரில் செம்ம காம்பினேஷன். அதுவும் இதோட முந்தியும் ப்ளவுஸும் வந்து இந்த கலர் காம்பினேஷனில் ரொம்ப ரேர், ரொம்ப ரொம்ப ரேர் கலெக்ஷன் இதெல்லாம். இதில் ஒவ்வொன்றிலையுமே உங்களுக்கு டென் பீசஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ சேமாக ஃபைவ் பீசஸ் வேணும் அப்படின்னாலும் டென் பீசஸ் வேணும்னாலும் கிடைக்கும். பட் கொஞ்சம் சீக்கிரமாக ஆர்டர் புக் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி சாரீ வந்து ஆறேகால் மீட்டர் தாராளமாக உங்களுக்கு போதும். ஹைட்டும் உங்களுக்கு போதும். நமக்கு நார்மலாக ஃபைவ் ஹண்ட்ரட் பிலோ ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு வந்ததுனா தான் உங்களுக்கு ப்ளவுஸ் எண்பது பாயிண்ட் இருக்கும். நமக்கு தௌசண்ட் கிட்ட அந்த ப்ரைஸ் வருதுனாவே தாராளமாக உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ பாடியாக இருந்தாலும் ஒன்னே கால் மீட்டர் ப்ளவுஸ் இருக்குங்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு போதும். இந்த ஷேட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட்டும் ஆரஞ்சும் மிக்ஸ் பண்ண மாதிரி செம்மையாக இருக்கும். அதுக்கு வந்து இந்த ப்ளூ ஷேடில் பல்லுவும் ப்ளவுஸும் ஒரு யூனிக் கலெக்ஷன், யூனிக் காம்பினேஷனில் நாங்கள் கொடுத்துருக்கோம். பார்த்துட்டு இருக்க எல்லாமே ஹேண்ட் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. இந்த இந்த ப்ளூ பாருங்கள், நல்லா இந்த ப்ளூ ஷேடில் இது வந்து ப்ளவுஸு, பல்லுவில் வந்து அதே சில்வர் ஜரி ஒர்க் பண்ணியிருக்கோம். பாடி ஃபுல்லுமே இந்த ஒரு மாதிரி லைட்டாக, அதாவது ஒரு டார்க் பிங்க்கும் இல்லாமல் லைட்டும் இல்லாமல் ச யூனிக் கலெக்ஷனில் சூப்பராக உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். எல்லாமே இப்போ ஹேண்ட் ஸ்டாக் நியூவாக வந்திருக்கு. ஆஃபர் ப்ரைஸ் போட்டிருக்கோம் உங்களுக்கு. இதில் வந்து நீங்கள் பீசஸ் வந்து எத்தனை பீஸ் கேட்டாலும் உங்களுக்கு நாங்கள் உடனே ஷிப் பண்ணிவிடுவோம். இந்த க்ரீன் ஷேட்லாம் பாருங்களேன், இவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இதில் உங்களுக்கு ஆரி ஒர்க்கு நாங்கள் பண்ணி கொடுக்கறதுனாலும் உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்தே நமக்கு ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. உங்களுக்கு லைட்டாக டிசைன் வேணும் அப்படின்னா லைட்டாக ஆரி ஒர்க் பண்ணியே நாங்கள் ஸ்டிச் பண்ணி கூட கொரியர் பண்ணிவிடுவோம். இல்லை நீங்கள் ஆரி ஒர்க் பண்ணி கொரியர் பண்ணுங்கன்னா அதுவும் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். டிசைன்ஸ் நீங்கள் சென்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் ப்ரைஸ் சொல்லுவோம். இல்லை நாங்கள் ஃபோ ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட்ல என்ன இருக்கோ டிசைன்ஸ் அதை அனுப்பிடுவோம். நீங்கள் அந்த டிசைன் சொன்னீங்கன்னா இந்த ப்ளவுஸில் இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த கலெக்ஷனில் இருக்க ப்ளவுஸில் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னாலும் கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவோம். நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. அதே மாதிரி நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. ஃபஸ்ட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். ஏன்னா நிறைய பேர் வந்து புதுசாக பார்த்துட்டு உங்கள்கிட்ட இந்த கலெக்ஷன் இருக்கா, அது இருக்கா, பட்டு பாவாடை நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம், கவுன் போட்டிருக்கோம், ஃப்ராகு எல்லாம் கேட்குறீங்க. எல்லாமே வீடியோ நான் அப்பப்போ கலெக்ஷன் வர வர போஸ்ட் பண்ணிடுவேன். சம்டைம்ஸ் ஃபோட்டோ பிக் என்னால் அனுப்ப முடியாது. வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டெஸ்கிரிப்ஷனில் இருக்க என்னோட நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். நீங்கள் கால் பண்ண வேணாம், ஜஸ்ட் ரிப்ளை பண்ண வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணிங்கனாவே நான் ரிப்ளை பண்ணிடுவேன். அதனால் நீங்கள் ஜஸ்ட் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்கிறதுல எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இது மட்டும் இல்லாமல் நிறைய soft silk வந்து நம்மகிட்ட சிக்ஸ் ஹண்ட்ரட்லேயும் இருக்குது. செட்டிநாடு காட்டன், மல்மல், பத்திக் எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. நிறைய நியூ டிசைன்ஸ் வந்துட்டே தான் இருக்குது. குர்த்திலாம் இருக்குது, எல்லாமே இருக்கும். நம்மளோட கலெக்ஷன் சேனலில் போய் பார்க்கும்பொழுதே உங்களுக்கு தெரியும். பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி என்னோட சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கலெக்ஷன்ஸ் ஒன்று ஒன்றையும் பார்த்துட்டு நீங்கள் ஜஸ்ட் ஒரு கமெண்ட் கொடுங்க. நெக்ஸ்ட் என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அந்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்க்குறதெல்லாம் பாருங்கள், இந்த க்ரீனில் பாடி வந்து அப்படியே இந்த செம்மையாக இருக்கும். இந்த இதெல்லாம் நேரில் உங்களுக்கு பார்க்கும்பொழுது இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் ஜஸ்ட்டு நான் மொபைலில் தான் உங்களுக்கு வீடியோ எடுத்து அனுப்பியிருக்கோம். நம்ம நிறைய இந்த லைட் செட்டிங்ஸ் வச்சு எக்ஸ்ட்ரா அந்த இதெல்லாம் பண்ணுறது இல்லை. ஜஸ்ட் அப்படியே ஒரு மொபைலில் ஃபோட்டோவோ ஒரு வீடியோவும் எடுத்து தான் நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். நீங்கள் இதில் பார்க்குறத விட நேரில் இன்னும் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு கலெக்ஷன்ஸ்லாம் வந்து இன்னும் வந்து பிரைட்டாக அந்த சாரீலாம் வந்து கையில் எடுக்கும் பொழுதே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. நெக்ஸ்ட் வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you friend.